வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ்த்தென்றல் திருவிகா அவர்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். பெண் உற்ற வயதடைந்து பகுத்தறிவு பெறா முன்னமே ஒருவருக்கு மணம் செய்வித்தல், கைமை எய்தினால் மொட்டையடித்து அவளை மானபங்கம் செய்தல், அவளை பசியால் மெலிவித்தல், பல பெண்களை ஒருவன் மணத்தல், பெண் விபச்சாரத்திற்கு மட்டும் தண்டனை விதித்தல், ஆடவன் எச்சிலை தின்னுமாறு மகளிரை வலியுறுத்துதல், இன்னோரன்ன பிற கட்டுப்பாடுகள் பெண்ணுலகின் உயிர் நாடியை போக்கிவிட்டன. இக்கட்டுப்பாடுகள் ஆணுலகிற்கு உண்டோ இல்லை என்று தனது பெண்ணின் பெருமை நூலில் பெண்கள் படுகிற துயரங்களை எழுதி அவற்றுக்கான தீர்வுகள் காண முயற்சித்தவர் தமிழ்த்தென்றல் ஆவார். பல்வேறு சாதனைகளை அவர் செய்திருக்கிறார். பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்திருக்கிறார். நவசக்தி, தேசபக்தன் என்ற இரண்டு இதழ்களின் ஆசிரியராக இருந்திருக்கிறார். காந்தியடிகள் என்ற பெயரை தமிழ்படுத்தி அந்த அடிகள் என்ற சொல்லாடலை சேர்த்து தந்த பெருமை திருவிக்காவுக்கு உண்டு. மகாத்மா அவர்கள் தமிழகம் வருகிற போதெல்லாம் அவரது மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கிறார். அனைத்தையும் விட மிக குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது என்னவென்றால், தமிழ்நாட்டில் முதன் முதலில் தொழிலாளர் நல இயக்கத்தை தோற்றுவித்த பெருமை அவருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, லார்டு வெல்லிங்டன் ஆட்சியாளராக இருந்தபோது ஒரு முறை இதழாளர்களை ஒரு கலந்துரையாடல் கூட்டத்திற்கு அழைத்து திருவிகா அவர்கள் இந்த மாதிரி வெள்ளையர் ஆட்சிக்கு எதிராக எழுதி கொண்டிருக்கிற நிலையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று மிரட்டியதாகவும் திருவிகா அவர்கள் அதற்கு அடிபணியவில்லை என்பதையும் அறிகிறோம். பெண்ணுரிமையை பேசியதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. தனது துணைவியார் கமலாம்பிகையை அறிவிற் சிறந்தவராக வளர்த்தும் வார்த்தும் எடுத்தார். அவர் 35, அதாவது திருவிகா அவர்களுக்கு 35 வயதாக இருக்கிற போது கமலாம்பிகை இயற்கை அடைந்த போது மறு திருமணம் செய்து கொள்ள மறுத்து அவருடைய நினைவுகளோடு கடைசி வரையில் வாழ்ந்தார். இப்படி எவ்வளவோ பெருமைகள் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கின்றன. மிக குறிப்பாக அவர் சீடராக இருந்தவர் தான் புதின உலகில் முத்திரை பதித்திருக்கிற கல்கி ஆவார். கல்கி அவர்கள் அவரை குறித்து சொல்லுகிற போது ஒன்றை சொல்லுகிறார். அவர் தமிழ்நாட்டின் காந்தியடிகளாக இருந்தார், tamil எழுத்தாளர்களுக்கு தந்தையாக இருந்தார், தொழிலாளிகளுக்கு தாயாக இருந்தார் என்று கல்கி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் மிக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. ஒரு முறை எல்லா இடங்களிலேயும் அம்மை நோய் பரவிக் கொண்டிருந்த சூழ்நிலையில் திருவிகா அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஏகாம்பரம் என்பவருக்கும் அம்மை நோய் வருகிறது. அவரை சென்று பார்ப்பதற்கு மற்றவர்கள் எல்லாம் தயங்கிய போது திருவிகா அவர்கள் உடன் இருந்து அவரது நோயை தீர்த்து வைக்க முயன்றார். ஆனால் இயற்கையின் முடிவு மாறுதலாக இருந்தது. ஏகாம்பரம் இயற்கை அடைகிறார். ஏகாம்பரத்தினுடைய பிணத்தை புதைக்க வருவதற்கு உறவினர்களும் நண்பர்களும் அச்சப்பட்ட போது திருவிகா அதை மிகுந்த உரிமையோடும் நட்போடும் எடுத்து செய்தார் என்பது வரலாற்று குறிப்பு. எனவே பெண்ணின் பெருமை போற்றிய தமிழ்த்தென்றல் திருவிகா அவர்கள் வாழ்விலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள பல செய்திகள் இருக்கின்றன. அவரை வணங்கி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.